அதே தான், அதே காரணத்துக்காண்டி தான் ஒரு வாரமாக வீடியோ போடல. ஏன்னா சொன்ன மாதிரி ஜிமெயில் வந்து ஹேக் ஆயிடுச்சு. ஹேக் ஆயிடுச்சுன்னா ஏன்னா வந்து நம்ம எப்படின்னா ஃபோனை யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. இந்த வீடியோ வந்து மூணு வீடியோ போட்டவங்களும் மண்டாயம். ஃபோனை யார்ட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அப்படி தான். ஜிமெயில் தான் இம்பார்ட்டன்ட். அதனால் ஃபோனை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. கொடுங்க ஆனால் எல்லாத்தையும் பாஸ்வேர்டு போட்டுவாங்க. இந்த மாதிரி வாட்ஸ்அப் இதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த ஜிமெயிலெலாம் யார்ட்டையும் சொல்லாதீங்க. பாஸ்வேர்டு நமக்கு தெரிஞ்சாலும் அவங்க போட்டு ஏதாவது பண்ணி நமக்கு நம்ம ஜிமெயிலுக்கு ஏதாவது சின்ன ஸ்மால் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதனால் சொல்கிறேன், ஃபோனை யார்ட்டையும் கொடுக்காதனால தான் வீடியோ போடல. அது இல்லாமல் ஒன் ரெண்டு ஆப் பேர் சப்போர்ட்டாக முடியுது. ஃபோனை வேறு ஃபுல் ரீசெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஜிமெயில் எப்படியோ எடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம இதில் தான் ஒரு ஏர்னிங் பார்க்கணுன்னு எவ்வளோ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பட் நிறைய தடங்கள் வருது, ஆயிரத்தெட்டு தடங்கள் வருது. என்ன பண்ணணும்னு ஒன்றும் உடலை, என்ன பண்ணுறேனே தெரியல. இன்னும் முடி முடிச்சுட்டு தான் இருக்கேன். நீங்கள் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு பார்த்தா சப்ஸ்கிரிப்ஷன் வர மாட்டேங்குது. பார்ப்போம் என்ன தான் நடக்கும் பார்ப்போம்.